சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுக்க அரசு அனுப்பிய பணம் கணக்கிற்கு வந்தது ரூபாய் 3000. பல லட்சம் பேருக்கு அடித்த ஜாக்பாட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஒவ்வொரு மாதமும் புதிதாக வேலைக்கு சேரும் ஊழியர்களுக்கு அவர்களின் நிறுவனம் சார்பாக epfo கணக்கு தொடங்கப்படும். தொழிலாளர் அமைச்சகத்தின் அறிவிப்பின்படி இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் epfo கிட்டத்தட்ட 12 லட்சம் புதிய உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் புதிய உறுப்பினர்கள் தொடர்ந்து இணைந்து வருகின்றனர். இந்த நிலையில் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில், அதாவது epfo, October மாதத்தில் புதிதாக இணைந்த உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் 3000 அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே இந்த தொகை தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அக்டோபர் மாதம் இணைந்த உறுப்பினர்கள் தொழில் உற்பத்தி துறையில் முதல் முறையாக வேலைக்கு சேரும் ஊழியர்களின் முதல் வருங்கால வைப்பு நிதி சந்தாவை அரசே செலுத்தும். மேலும் அனைத்து துறைகளிலும் புதிதாக பணி அமர்த்தப்படும் தொழிலாளர்களுக்கு வைப்பு நிதி சந்தாவில் 3000 வரை அரசு வழங்கும். EPFOவில் பதிவு செய்து முதல் முறையாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை மத்திய அரசு 3 தவணைகளில் அவர்களின் epfo கணக்கில் செலுத்தும். இதன் மூலம் அதிகபட்சமாக 15,000 ரூபாய் வரை மத்திய அரசு செலுத்தும். இதற்கான தகுதி வரம்பு மாதத்திற்கு ரூபாய் 1 லட்சம் சம்பளமாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அக்டோபர் மாதத்தில் EPFOவில் இணைந்த 13 லட்சம் உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் 3000 அவர்களது வங்கி கணக்கில் செலுத்தப்படும். இந்த தொகை நேரடியாக அவர்களின் வங்கி கணக்கிற்கு செல்லாமல் PF வங்கி கணக்கிற்கு செலுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் EPFOவில் சில மாற்றங்களாக EPFOவில் தற்போது சில மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. இனி PF பணத்தை ATM மூலம் எளிதாக எடுக்க முடியும். தற்போதுள்ள சிக்கலான முறையை தவிர்த்து ATM மூலம் பணம் எடுக்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், அதாவது epfo, அதன் உறுப்பினர்களுக்கு பல முக்கிய மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த அறிவிப்புகள் வருங்கால வைப்பு நிதி, அதாவது PF விவரங்களை அணுகுவதையும் PF கணக்குகளை மாற்றுவதையும் எளிதாக்குகின்றன. இத்தனை காலமாக epfo பக்கத்தை அணுகுவது கடினமாக இருந்தது. அப்படியே உள்ளே சென்றாலும் பல சேவைகளை பெற முடியாது. பெரும்பாலும் epfo பக்கம் இயங்காமல் இருக்கும். epfo அவ்வளவு எளிதாக அணுகக்கூடியதாக இல்லை. இதைத்தான் மாற்றும் வகையில் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளனர். முக்கியமாக பாஸ்புக் லைட் சேவை மூலம் PF இருப்பை விரைவாக சரிபார்க்க முடியும். அத்துடன் வேலை மாறுபவர்களுக்கு அத்தியாவசியமான அனெக்சர் K பரிமாற்ற சான்றிதழை ஆன்லைனில் அணுகும் வசதியும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் வெளிப்படை தன்மையை அதிகரித்து புகார்களை குறைத்து PF தகவல்களை பெறுவதை எளிமையாக்கும். இதுவரை ஊழியர்கள் தங்கள் PF பங்களிப்புகள் மற்றும் திரும்ப பெறும் விவரங்களை காண தனி பாஸ்புக் போர்ட்டலில் உள்நுழைய வேண்டியிருந்தது. பாஸ்புக் லைட் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு ஒரே உள்நுழைவு மூலம் epfo உறுப்பினர் போர்ட்டலிலேயே இந்த தகவலை நேரடியாக பெறலாம். அதன்படி epfo பாஸ்புக் லைட்டின் முக்கிய பயன்களாக தனித்தனி போர்ட்டல்களுக்கு மாற வேண்டிய அவசியமின்றி ஒரே உள்நுழைவு மூலம் epfo விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். உங்களிடம் எவ்வளவு பிஎஃப் உள்ளது, அதில் எவ்வளவு எடுத்துள்ளீர்கள், இனி எவ்வளவு எடுக்கலாம், பென்ஷன் தொகை எவ்வளவு உள்ளது என்பதை எளிதாக இதில் அறிந்து கொள்ள முடியும். விரிவான பதிவுகளை விரும்புபவர்கள் பழைய பாஸ்புக் தளத்தை பயன்படுத்தலாம். உதாரணமாக, ஒரு மென்பொருள் பொறியாளர் தனது புதிய நிறுவனத்தில் எத்தனை மாதத்திற்கான பிஎஃப் பங்களிப்பை செலுத்தியுள்ளாரா என்பதை சரிபார்க்க விரும்புகிறார். முன்பு அவர் தனித்தனியாக பாஸ்புக் போர்ட்டலில் உள்நுழைய வேண்டும். தற்போது ஒரே உள்நுழைவு மூலம் அனைத்தையும் உடனடியாக சரிபார்த்து நேரத்தையும் மன உளைச்சலையும் மிச்சப்படுத்தலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.